நாள் இவ்வளோ நாள் ஆனந்த் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அவனுக்கு தெரியாது. அவன் வந்து இது பார்க்கலன்ட்டான். சோஷியல் மீடியால இல்லன்ட்டான். ஆனந்த் எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கல? அவனுக்கு தெரியாது. அவன் வந்து இது பார்க்கலன்ட்டான். சோஷியல் மீடியால இல்லன்ட்டான். அப்படியா? அப்பனா இது சொல்லுங்க. ஆதாரம் தான் நான் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டேனே. அதை தான் நான் கருப்பியை போட சொல்றேன். கருப்பியை ஓடி ஓடி ஒளிஞ்சிக்கிறா. ம், சொல்லுங்க. ஸ்மைலு கருப்பி வந்து போட்டால்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேளுங்களேன், அதெல்லாம் அவங்க ஃபேமிலி. சரியா? அவன் வந்து போடலாம். அவன் வந்து ஃபேமிலி, அவ போடலாம், பிரச்சனையே கிடையாது. நம்ம போட்டோம்னா பிரச்சனை. அப்போ ஜார்ஜ்னு ஒருத்தன் இருக்கானா? அட கடவுளே, லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போகுது. குமார் தம்பி, லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போகுது குமார் தம்பி.